Hi hi hello வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி ஒரு டெய்லி சமைக்கிறது வீடியோ தான் உங்களுக்கு காட்டுனா. இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக எங்களோட மாமி வந்து அரைச்ச கறி, பாறை மீன் வச்சு பாறை மீனில் அரைச்ச கறி வந்து செய்து தரப்போகிறா. அதை தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறீங்க. என்ன மாதிரி நான் இந்த என்னென்னு சொல்கிறேன்னா, சரக்கு கறியில் சாப்பிட்ருக்கேன். அந்த அரைச்ச கறின்னு சொல்லி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நான் சாப்பிட்டதில்லை, அதனால் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரைட், ஓகே. நாங்கள் இப்போ மீன் குழம்பு வந்து வித்தியாசமாக வைக்க போகிறோம். என்ன ரீசன் சொல்லுங்கள். அப்போ தூள் இல்லாத காரணத்தால்.
என்ன காரணம்? தூள் இருந்ததோ இல்லையோ, இந்த பாறை மீனுக்கு அரைச்சி கறி வைக்க நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக.
ஆ நல்லா இருக்குமா?
இப்போ தூள் இல்லைன்னா இப்போ சந்தைக்கு போய் வர பெரிய வேலை இல்லை உங்களுக்கு.
ஓ
அது பைக் விடுறவங்களுக்கு இது அரைச்சி பாறை மீன் தானே, நல்லா இருக்கும்.
சரி. ம் அரைச்சி கறி வைக்கிறது.
செத்தல் மிளகாய், உள்ளி, மிளகு, மல்லி, சின்ன சீரகம்,
சேத்தல் மிளகாய், உள்ளி, மிளகு, மல்லி, சின்ன சீரகமாக ஒளிஞ்சிருக்கு, இஞ்சி.
மற்றது இஞ்சி, சின்ன வெங்காயம் கொஞ்சம்.
ரைட். இது அளவு மாமி, இப்போ செய்கிறாக்களுக்கு அளவு கேட்டால் என்ன சொல்கிறது?
அளவு அந்த நம்ம ஒரு கொஞ்சம் ஒரு பதினஞ்சு மீனுக்கு ஒரு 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 கொஞ்சம் இந்த அளத்துக்கு மல்லி எடுத்தால் ஒரு இருபது இருபத்தஞ்சி மிளகாய், மற்றது உள்ளி ஒரு ரெண்டு போடு, ஒரு அஞ்சாறு மிளகு, அந்த எங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்தால் சரி.
நம்ம குறைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம ம் ஆ சரி சரி சரி.
சரியா? அப்படி இப்போ நாங்கள் மிளகாயையும் இதையும் போட்டு சும்மா அடிப்போம்.
ஓகே. இப்போ என்ன செய்வீங்க? அரைக்க போகிறீங்க? ம்
அடித்தா கொஞ்சம் தூளாகட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போடுவோம். சரியா?
ஆ ரைட் ரைட். தேங்காய் பூவையும் செத்தல் மிளகாயும் போட்டு படிக்க போகிறோம்.
முதல்ல அடிப்போமோ? எல்லாம் முண்டா போடலாம், கொஞ்சம் அடிபடட்டுக்கும்.
ம் சரி. இப்போ நாங்கள் வெங்காயத்தை போடுறோம்.
வெங்காயம் வெங்காயம்
நல்லா அடிபட்டு.
ம் இன்னும் அடிபடணும்.
ம் இது வந்து வெள்ளைப்பூடு.
வெள்ளைப்பூடு, மற்றது சின்ன சீரகம், மல்லி, மிளகு எல்லாத்தையும் உண்டா போடும்.
ம் எல்லாத்தையும் உண்டா போடும். ரைட். எல்லாத்தையும் போட்டு நீ அடிப்போம்.
இனி அடி
இதான் பாறை மீன். இதை வந்து புளிக்குள்ள ஊற விட்டுருக்கீங்களா? அவை புளிக்குள்ள ஊற விட்டுருக்கா.
ஆமாம், புளிக்குள்ளே போடணும்.
சஜனாய் இது நல்ல பதத்துக்கு நல்லா அரைக்கணும் என்ன?
ம் ம் ம்
ரைட். இனி கறி வைக்க வேண்டியதுதான். Right, okay. இப்போ புளிக்குள்ளே மீனை ஊற விட்டுருக்குறீங்க.
ம் ஊற விட வேணுமெண்டு அப்படி இல்லை, மீனுக்குள்ளே புளியை விட்டு கிடக்கு ரெடி பண்ணிட்டேன்.
ஆ ஆ சரிங்க. ம்
வெங்காயமும் கருவேப்பிலையும் போடுவோம்.
Right, okay. அப்போ இதுக்கு தாளிச்சு ஒன்றும் கொட்டு தேவையில்லையா?
தாளிச்சு போட தேவையில்லை.
ஆ சரி
உப்பையும் போடுவோம். புறா பார்த்துட்டு காணுமோ காணாத போடுவோம்.
சரி.
இது
இதுக்குள்ள இதையும் அரைச்சதையும் ஊற்றுவோம்.
ஆ ஒரே Right right.
சரி, ஒரே அடியே.
இது என்ன கறின்னு சொல்கிறது? அரைச்ச கறின்னு சொல்கிறதா?
இது சரக்கு கறின்னு சொல்லலாம், அரைச்ச அரைச்ச மீன் குழம்புன்னு சொல்லலாம்.
ஆ
இப்படி தான் சல குழந்தை பிறந்தா சாப்பிட்டு செய்கிறது.
அவங்களுக்கு செய்கிறது. ஆனால் செத்தல் மிளகா போடுற இல்லையா?
அதுக்கு மிளகா போடுறது.
ஆ ரைட் ரைட். இது இப்போ வந்து தூள் இல்லாத இல்லை, தூள் உங்களுக்கு போட விருப்பம் இல்லாட்டிக்கு இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க.
தூள் இப்படி செஞ்சது சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்கும். இல்லாதண்டையில் தூள் கறியை விட இது உடம்புக்கு நல்லது, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ ரைட், நல்லா கொதிக்கட்டும். ரைட், அப்படியே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன ரித்திக் முட்டையண்டு வந்து பொரிச்ச முட்டையண்டு இப்போ எடுக்க பார்த்தா
இது என்ன கத்தரிக்காய் சுட்டு வச்சுருக்கோம்.
கத்தரிக்காவா?
நீங்கள் சுடைக்கெல்லாம் நீங்கள் நிற்கல, கத்தரிக்காய் சுட்டு வச்சுருக்கோம்.
ஆ
சுட்டுட்டு சம்பல் போட போகிறோம்.
ஆ தோலெல்லாம் உரிச்சிருக்கிறீங்க என்ன? சுட்டுட்டு உரிச்சிட்டு இப்படி மசிச்சு வச்சுக்கிறீங்களா?
ஓ, சுட்டுட்டு அந்த கருப்பு தோலை உரிச்சு எடுக்கணும். ஓ, மசிக்கல, என்னையும் தான் மசிக்கணும். இது என்ன மசிக்கல, அப்படி உரிச்சு எடுத்து பார்த்தேன் நான்.
ஆ ரைட். ஆ
நல்ல கத்திரிக்காய் பார்த்தா இதுக்கு சூத்தி இருக்கா இல்லையா?
ஆ அப்படி பார்த்தது வச்சிருக்கு.
ஓ,
Right okay. அதையும் சம்பல் போடுறதையும் பார்ப்போம். ஆ வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு, தேசி புளி, பால்.
பாருங்க, பச்சை மிளகாய், உப்பு, தேசி புளி, மற்ற பால், முதல் பால்.
ஆ முதல் பாலை மட்டும் செய்கிறதா சம்பல்?
ஓ ஓ
ஆ ரைட் ஓகே. ஆ இதை பார்த்தீங்களா? இதை எடுங்க வச்சு மீன் குழம்பு, அரைச்ச மீன் குழம்பு.
நல்லா கொதி கொதின்னு கொதிக்குது.
ம் பார்த்தீங்களா? இந்த அடுப்பு,
கொதிக்கிறதுங்க பாருங்க, உப்பு புளி காணுங்க பாருங்க.
இது இந்த இந்த அடுப்பு வந்து புதுசு தானே,
காணி கொஞ்சம்
ம்.
புதுசு வந்து கொஞ்சம் பழசாகும். ஆமாம் ஆமாம் சூடு. ரைட் ஓகே. வடியாக கொதிச்சுட்டு உப்பு வாங்க. நல்லா இருக்கு. ஆனால் வத்தினா சரியான மாமி?
கொஞ்சம் பத்தவனும்.
ம் மீன் குழம்பு ரெடி. கொஞ்சம் பத்தினா சரி. ஓகே.
சரிதானா?
ம் கத்திரிக்காய் சம்பல் தாங்க வாங்க.
சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
கத்திரிக்காய் சம்பல் ரெடி. ம்
இப்படி சாப்பிட்ருவீங்களா? பையன் வீட்டு சாப்பிட்ருவீங்க.
உங்கள்கிட்ட தான் சாப்பிட்டுங்க. ம் மண்ணால் வந்து சாப்பிட்டுது.
நான் ஆ ரைட்டு.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எல்லா கறியும் வளமையாக காட்டுறாங்க இந்த இந்த கே காட்டையில். Right okay. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்பு, அதாவது அரைச்சி வச்ச மீன் குழம்பு, இஞ்சால மீன் பொரியல், இஞ்சால வெண்டிக்காய் பால் கறி, இஞ்சால சுட்ட கத்தரிக்காய் சம்பல். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைக்கறிக்கு வெண்டிக்காய் வெள்ளைக்கறி வந்து எல்லாரும் பேக்கைக்கு வந்து வெண்டிக்காய் வந்து உடைஞ்சிடும். ஆனால் எங்கிற மாமி வச்சிருக்க வெண்டிக்காய் வந்து உடையில்லை. பார்த்தீங்களா? அவள் வர்ற கடையில் ஒன்றை சாப்பிட்றோம். ஏன்னா இது மாமிக்கு போட்ட சாப்பாடு. ஏன் சாஃபியா?
ம் நல்லாயிருக்கும். நாங்களும் இன்றைக்கு ஒரு ஒரு புடி கண்டுபிடிப்போம். குத்தரி சோறுக்கு நல்லா இருக்கும்.
நாங்கள் இப்போ சாப்பிட போகிறவங்க சரியான பசி.
ஆ இப்போ வெண்டிக்காய் பார்த்தீங்களா, உடையவே இல்லை.
சம்மந்தி சமைச்சிருக்கிறா. ஆ ஓ
பால் கறி வச்சவா? ம்
இது என்ன இது என்ன?
இது அப்பா கண்டுபிடி அப்பா கண்டுபிடிச்சிட்டார்.
ரெண்டு பொரிச்ச மீன் எடுத்துட்டு வந்திருக்கா. விளையாட்டா பார்த்தீங்களாப்பா?
இது நான் எடுத்த பொரியல், இது சம்மந்தி வேணாண்டு வச்ச பொரியல் மீன் பொரியல்.
ஆ ஆட ஆ ம்
சரியா? இது கத்தரிக்காய் சம்பல், வெண்டைக்காய் சம்பல், வெண்டைக்காய் பால் கறி, மீன் குழம்பு, அரைச்ச மீன் குழம்பு.
ம் சுட்ட கத்தரிக்காய் சம்பல், ம் ஓ நல்லா இருக்கும் நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. அவங்க கறியல் ஃபுல்லாக இன்றைக்கு மாமி தானே சமையல்.
ஓ
ஒரு மாதிரி மாமியை சமைக்க விட்டீங்க வந்தாலேருந்து.
அதுதான் இப்போ நான் சொன்னேன், நான் மாமி நின்று சமைக்கலாம், மாமி எங்களோட நின்று போகலாம், எங்களோட அண்ணா வந்து போக மாட்டோம், அவளுக்கு ஹாஸ்பிட்டல் போகணுன்றபடியா இல்லை போவா, இல்லாட்டி நான் மறைச்சிடுவேன்.
ஆ போகிறது போகிறா.
நல்லா டிசைன் டிசைனாக கறிகளும் வருவா அவள் ஒரு ஒவ்வொரு வகையில். நானும் இதே சாப்பிட சாப்பிட்டு உடம்பு வச்சு அதுக்காக மூணு பார்த்தா சரி சரி நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணுமே.
போகணும், கட்டாயம் போகணும். இல்லாட்டி நின்றுவா என்ன வாய்.
ம் ம்
நான் இன்றைக்கு ஆப்ரேஷன், அதால்
ம் நான் இன்றைக்கு போகணும்.
இன்றைக்கு போனால் நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் எட்டு மணிக்கு சேர வேணும்.
ம்
அப்போ என்ன செய்கிறது?
கட்டாயம் போகணும். இந்த வருஷம் நான் தானே பார்க்கணும்.
உண்மை கதை.
ம்
சரி போய் எல்லாம் ஆப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு வர்றதுதான். வந்து நீங்கள் என்னண்டா அப்படியே ஒரே ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு சாப்பாடு செய்து போட வேண்டியதுதான். இப்போயே எல்லாரும் கேட்குறாங்க, என்ன ஒரே சமையலாக கிடக்கு, ஒரே சமையலாக கிடக்குண்டு. அதில் வேற மாமி கொண்டு வந்த நண்டு மீனெல்லாம் நேற்று பார்த்தீங்கன்னா நான் ரைட். நீங்கள் சாப்பிட்டு கொண்டே இருப்பீங்களா இல்லை சொல்லுவீங்களா?
நேற்று மட்டும் இல்லை, மெல்லாவில் அந்த அவ செட்டப் போன இடத்துல.
ஓ அவ அங்கிட்டு வா. ஒரே நண்டு கறியும் நல்ல மாதிரி மாமி சமைச்சு தாரா வச்சு தாரா ரஞ்சி ஆண்டியும் சாந்தி.
ஆறு ஆ
என் வீட்டு போனாலும் எல்லாரும் கேட்பாங்க, யூடியூப்ல பார்த்தேன் யூடியூப்ல பார்த்தேன் நண்டு கறி காட்டினீங்க அது காட்டினீங்க.
ம் சரி
ம் எப்படி இருக்குமா கறியல்?
நல்லா
அரைச்ச கறி எப்படி இருக்கு?
உரப்பே தெரியல எனக்கு.
உண்மையாவா?
ம்
ம் என்ன நீங்கள் குழம்பு பிடிக்கல, மீன் வந்து தானே எடுத்தீங்க.
ம்
சரி சாப்பிடுங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வச்சிருக்கேன் நிற்கிறேன்னு சாப்பிடுங்க.
மீ இல்லை குழம்பு வச்சு நான் குழம்பு வச்சுட்டு இல்லை மட்டும் இருக்கேன்.
ஆ ஆ ம்
நான் சாப்பிட்றேன். தம்பி மழை பெய்யுதா அப்படின்னு வெளியில கூப்பிட்றாரு. போக போகிறேன் தம்பியை பார்க்குறாரு.
ஆனால் மழை பெய்யல, மழை பெய்ய போகுது.
நிறைய போகுது. கொஞ்சம்
அப்போ கறி எப்படி இருக்குப்பா? அரைச்ச கறி உண்மையா?
சூப்பராக இருக்கு. ம்.
ம் எங்களுக்கு பசி வந்துட்டு.
நாங்கள் எவ்வளோ நேரம் தான் வேலை செய்கிறது? நான் சமைக்கிறதுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுக்க இல்லை.
அதுதான். ம் சாப்பிடுவோம்.
ம் போடுங்க.
ம் காணும் காணும். ம் இது வந்து மீன் குழம்பு.
இது கத்திரிக்காய் சம்பல்.
எது? Right okay. கத்திரிக்காய் கத்திரிக்காய் சம்பளம் போடுங்க. ரைட் ரைட் காணுச்சு. நெக்ஸ்ட் வந்து மீன் குழம்பு, அரைச்ச மீன் குழம்பு. நிறைய நாள் சாப்பிட்டேன் அரைச்ச மீன் குழம்பு.
ஆ
உண்மையாக தான் எப்போ சாப்பிட்டு வந்தோமோ நிறைய நாள்லாம். ரைட். ம்
காணும்.
ம் வண்டிக்கா. ரைட்.
ம் ஓகே ஓகே காணும்.
ஆமாம். ம்.
இன்றைக்கு ஒரு புடி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அரைச்ச கறி, இலை மீன் பொரியல், கத்தரிக்காய் சம்பல், சுட்ட கத்திரிக்காய் சம்பல்,
வண்டிக்கு வந்த
வெண்டைக்காய் வெள்ளைக்கறி, அதோட சாப்பிட போகிறோம். நாங்கள் சரக்கு கறி வச்சு எவ்வளோ நாள் இருக்குமா? அதுவும் மாத கணக்கு தான். ஆமாம், இல்லை மாத கணக்கா?
வருஷ கணக்கு.
நீங்கள் பெரிய சாப்பிட்டு சாப்பிடாக்கத்தானே.
அதுவும் சரிதானே, சாப்பிட்ற இல்லை தான்.
சிறகு கறி வச்சாலே க தொடாயினா.
இது உரப்பு சரப்பு சரக்கு சரக்கு கறி.
வேண்ட சாப்பாடு கஞ்சி பயறு போட்டு கஞ்சி குடிக்க மாட்டேன் நான். புக்கை சாப்பிடாயினா கஞ்சி குடிக்க. ஐயோ கடவுளே, வேண்ட சாப்பாடு.
இப்போ அம்மா மீன் குழம்போ ஏதோ எங்களோட ஐயானா தான் ரித்திக் ஐயா தான் எங்களுக்கு சொல்ல போகிறான் டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு. சரியா பார்ப்போம். இந்தாங்க ஐயா சாப்பிடுங்க. உண்மையாக டேஸ்ட்டாக இருக்கா? ஆ ஓகே, பரவாயில்ல, சூப்பராக இல்லையா? ஆனால் டேஸ்ட்டாக இருக்கா? எப்படி இருக்குது தன்சியா?
இது குட்டி பிரசாந்த் மாதிரியே இருக்குது
நல்லா இருக்கு.
ம்
தலை முடியும் ஆள்.
வெண்டைக்காய்
குட்டி பிரசாந்த்.
இது குட்டி பிரசாந்த் தானே?
கறி இன்னும் நல்லா இருக்கு. என்ன?
ஆ ஆ தரிசியா
பாருங்க,
ம்.
குட்டி பிரசாந்த் தானே அது?
ஆ.
ம்
ஆ, குட்டி பிரசாந்த்.
இது வந்து இந்த பச்சை பழம், பச்சை பழம் இருக்குல்ல, அந்த கொட்டை
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாமா வெண்டிக்காய் கறியிலேயே ஸ்பெஷல் வந்து மாமி சொன்ன மாதிரி இந்த வெண்டிக்காய் வந்து உடையவே இல்லை.
ஆ ஆ
ஆனால் வள்ளி வெண்டிக்காய் பால் கறி வந்து நல்லா இருக்கு,
சாடி சாடிக்காம ரெண்டு ரெண்டு தான் போடுவோம்.
ஆ
ம், நல்லா இருக்கு. உண்மையா நல்லா இருக்கு.
உண்மையாக டேஸ்ட்டாக இருக்குது.
அது கூட போடணும்.
கண்ணாடி பூரா சாப்பிட்டேன். அந்த என்ன சொல்ல கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறபடியே
இது
பத்து போட்டுருவாங்க
சாப்பிட்ற மாதிரி இருக்கு. ஏன்னா
ம்.
தாங்க.
மாமி பேசாம அடிச்சு விடுங்க.
மாமி வருவா, யோசிக்காங்க. இருபதாம் தேதி அப்புறம் இங்கே தான் சிட்டிசன் வருவியா வாங்க.
ம் இருபதாம் தேதி ப்ரோ.
ஆ
ஓகேவா?
எல்லாம் வழி இருக்கா சரி, சமைச்சு சமைச்சு சாப்பாடு தரோம். நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கோம். நீங்கள் நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கிறோம், நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்குது.
ஓ
ஆ மாறி சொல்லிட்டேன்.
ம் பார்த்தீங்களா தரிசியா? இதுக்கு தான் நான் பேசாம ஐயா வெண்டிக்காய் இருக்கா சாப்பிட்டு பாருங்க. என்ன பிள்ளை வெண்டிக்காய் இருக்கா சாப்பிட்டு
அஞ்சு
நீங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ எடுத்துருவீங்க அவள் சமைக்கிற சாப்பாடை.
உண்மையா தான். ஆனால் எல்லாம் செய்து கொடுத்தா கடை வந்து சமைச்சுவா.
அதை தான் சொல்கிறேன்.
ஏன்னா தரிசியா?
என்ன தனுசியா, ஒவ்வொரு சாப்பாடு செய்ய செய்ய ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு வீடியோ போட்டாச்சும் முடிஞ்சுது.
இந்த கொட்டை பழம் மட்டும் தான்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமி ஆப்ரேஷனுக்காண்டி போகிறபடியா நாளையிலேருந்து நாங்கள் தான் சமையல்.
ஆ பெரிய சாடி தானே, எதுவும் போட்டு
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். ஏன்னா ரித்தி
அது வந்து போடுவாங்க
நாங்கள் தானேன்னு சொல்லக்கூடாதும்மா, நீங்களும் சஜிதாவும் தான்
ஆ
அவ்வளோதான் பழம்
சமையல்.
சரி தான் சமைக்க மாட்டேன் இப்போதைக்கு.
காய்ப்பு
என்னடா கடை கடை கடைன்னு இப்போ ஓடுறான்.
கடை வேலை.
மாமா வந்த பிறகு சமைச்சு கொடுக்கத்தானம்மா வேணும்.
அது இன்னும் இல்லைம்மா, வந்தா பிறகு
அது
கைத்தம் தான்.
பார்ப்போம்.
நீங்க தான் கேட்கணும். நாங்க சொல்ல இல்லாத அது.
நாங்கள் அதான் ரைட். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ஏன்னா ரித்திக், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லிவிடுங்க நீங்கள்.
மீன் வச்சுக்குது, பாத்து வச்சுக்குது.
ம் காணும்
ஐயா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
ஆ
எல்லாம் ஒன்று கிலோ
பண்ணுங்க,
முகத்தை காட்டுங்க.
ம்
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ ஆ ச ஆ மற
மறக்காம.
மறக்காம பிகேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ
ஆ.
மறக்காம பிகே
கேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ சந்திக்கிறாங்க PKR family.
Tamil பாய்.
பாய்.
முடியாது.